ராணி, எனக்கு முக்கியமா வேலை இருக்கு, நான் வெளியே கிளம்புறேன். அது வரைக்கும் அம்மாவை பாத்துக்கோ ராணி, நான் அதுக்குள்ள வந்துருவேன் சரியா?
ஏங்க நீ இல்லாமல் எப்படிங்க? அத்தைக்கு தெரிஞ்சால் திட்டுவாங்கங்க. நீங்கள் இருங்கங்க ப்ளீஸ்ங்க.
ராணி பயப்படாத ராணி, நான் இருக்கேன்ல. அம்மா அதெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. அவங்க வரதுக்குள்ள நான் வந்துடுறேன் சரியா?
எப்பா நல்லா தூங்கி எந்திரிச்சாச்சு. போய் முத வெளியே என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். வயிறு வேற கிள்ளிக்கிட்டு இருக்குது. முத போய் இவ என்னத்தை செஞ்சு வச்சிருக்கான்னு போய் சாப்பிடுவோம் போவோம். வீடு முழுக்க ஒரே பிரியாணி வாடையா வருது. என்ன இன்னைக்கு ஆச்சரியமா பிரியாணி செஞ்சிருக்கா போல. திறந்து பார்ப்போம். அட ஆமா, பிரியாணி. பிரியாணியை இவ மூணு பேத்து நாலு பேத்துக்கு செய்யினா ஒரு ஊருக்கே சாப்பிட்ற மாதிரி செஞ்சு வச்சிருக்காளே, என்ன விஷயம்? ஏ ராணி, ஏ ராணி, ஏட்டி எங்கடி போன? வீட்டில் ஆளையே காணோம். மேலையும் பார்த்தேன் கீழையும் பார்த்தேன், யாரும் இல்லை. அத்தை நாங்கள் மொட்டை மாடியில் இருந்தோம் அத்தை, அதான் அத்தை. சரி, நீ பிரியாணி நாலு பேத்துக்கு செஞ்சு வச்சியா இல்லை ஊருக்கே செஞ்சு வச்சியா? அத்தை அது வந்து அத்தை. ராணி கண்ணு, பாத்திரத்தெல்லாம் எடுத்து போடு, அம்மா விளக்கி வச்சுட்டு போகிறேன். சம்மந்தி நீங்களா? நல்லா இருக்கீங்களா சம்மந்தி? ஏண்டி நீ எப்படி வீட்டுக்குள்ளே வந்த? திறந்து வீட்டுக்குள்ளே நாய் வந்த மாதிரி இப்படி உழைச்சிருக்கீங்க. ஓ அதுதான் இன்னைக்கு இவ பிரியாணியெல்லாம் செஞ்சு ஆக்கி போட்டு வச்சிருக்கிறாளா? சம்மந்தி, என் பொண்ணை திட்டாதீங்க சம்மந்தி. மாசமாக இருக்காளேன்னு தான் பார்க்க வந்தேன். யாருமே பார்க்க வரலைன்னா அவள் மனசு கஷ்டப்படும்ல சம்மந்தி, அதான் சம்மந்தி. வரணும்னா அதுக்கு செய்முறையெல்லாம் நல்லா செஞ்சுட்டு வரணும். பிள்ளைய மட்டும் பார்க்க வந்தா போதாது, அவளுக்கு நாலெட்டு நகை எடுத்து போட்டியா என்ன? ஒன்றும் இல்லை.